ஹலோ மக்களே, இப்போ அந்த கண்டன் சாஸ்தா கோயில் உள்ளார தான் இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா நவராத்திரிக்காக வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் இதெல்லாம் பார்த்துட்ருக்கீங்க. இங்கே பக்கத்தில் விநாயகர் கோயில், இந்த கோயில் கல்வெட்டு டீட்டெயில்ஸ்லாம் போட்டிருக்கிறாங்க. அது பின்னாடி பார்த்தீங்கன்னா அழகாக வாழை மரம், ஃபுல்லாக தென்னை மரம், இயற்கை சூழ்ந்த ஒரு அமைப்பு. ஸோ வேறு எங்கேயுமே அவ்வளோ சீக்கிரத்தில் இந்த மாதிரி பார்க்க முடியாது. எல்லாமே நகரமயமாகிக்கிட்டு இருக்கப்ப இந்த மாதிரி இடங்கள்லாம் இப்போ ரசிச்சுக்க வேண்டியதான் நம்ம வாழ்க்கையில். ஏன்னா இன்னும் சில வருடங்களெல்லாம் இதெல்லாம் இருக்குமான்றது ஒரு கேள்விக்குறி இருக்குது. Million dollar questions. இது கோயில் பின்பக்கம் உள்ள அமைப்பு. ஸோ எளிமையாக இருந்தாலும் கோயில் பார்க்கவே அழகாகவும், ஸோ பச்சை பசேல்னு சுற்றி இருக்க மரங்களோட இயற்கையில் கொஞ்சம் அப்படியே பார்க்குறதுக்கே ஒரு அருமையாக இருக்குது. பக்கத்துலேயே நீங்கள் வந்து குளம், அப்படியே நல்ல ஒரு நீராடுற மாதிரி சுத்தமான தண்ணி தான் நான் சொன்ன குளம் வந்து. ஸோ பக்கத்தில் ஏதோ கிராமம்லாம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. பார்ப்போம், நம்ம மக்கள் கூட இருப்பாங்க தெரிஞ்சவங்க இங்கே. So thank you everyone, thank you.